ஆசி பெற வேண்டும் என்று ஒவ்வொரு சற்சங்க நிகழ்விலும் அகத்தியன் திருவடிகளை இறுக பற்றியிருக்கும் சீடனே வாழ்த்துகின்றோம் அகத்தியன் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
இதுவே இறை சரணாகதி. தன் எண்ணத்திற்குள்ளும் செயல்களுக்குள்ளும் தன் சரீரத்திற்குள்ளும் இருக்கும் அங்க அவயங்கள் தவிர, அங்கத்திற்குள் அங்க அவயங்கள் தவிர என் நிலையையும் வைத்திருக்கா நிலை கொண்ட சீடனே நற்சீடன் என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
அந்நிலையோடு அத்துணை சீடர்களும் வலம் வருகின்ற பொழுது யாம் உரைத்தவாறு இயல்பு நிலை ஆயுதம் தேவையில்லை இப்பிரபஞ்சத்தை வீழ்த்துவதற்கு. ஆதி கைலாய சிவசூட்சம நூல் என்னும் சிவமே ஆயுதமாய் பெற்ற சபை இது. அவ்வாயுதத்தை சுமக்கும் சீடர்களுக்குள் இருந்து எழுகின்ற அற்புதமான இறை வார்த்தை ஒவ்வொன்றும் சம்ஹார நிகழ்வு நடத்திட்ட வேல்களாகும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு ஒவ்வொருவருக்கும் பகிர்ந்த வேலினை தன் திருநாவின் மூலமாக பயன்படுத்துகின்ற பொழுது அவனவன் திருநாவிலிருந்து சம்ஹார நிகழ்வு நடைபெறுகின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
எவன் தொடுக்கின்ற வினாவிற்கும் ஒரு நொடிக்குள் அவனுக்கு மறுவினா எழாதவாறு ஆற்றல் கொண்ட பதிலினை பதிலினை உள்ளுக்குள்ளிருந்து எழ வைக்கின்ற அற்புதமான ஆதிசிவ நூல் பெற்ற சபை, சபை பெற்ற சீடர்கள் ஆவர் அனைவரும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
இச்சபை பற்றி புகழாரம் சூட்டிக் கொண்டிருந்தால் மலர்கள் காணாது, வார்த்தை மலர்கள் காணாது. ஒரு யுகம் முழுவதும் இச்சபை பற்றிய வாழ்த்து மொழிகளை உதிர்த்து கொண்டிருக்கலாம். அதற்காகவே தாரை வார்க்கப்பட்ட ஆதி சிவ சூட்சம நூலாகும்.
ஓம் அகத்தீசாய.
இச்சபையை வாழ்த்துவதற்கும் இறை சபை ஆசானை வாழ்த்துவதற்கும் மட்டுமே சிவத்தால் தாரை வார்க்கப்பட்ட ஆதி சிவ இறை சூட்சம நூலாகும் இந்நூல். சித்தன் வேண்டுதலுக்கிணங்க, அகத்தியன் வேண்டுதலுக்கிணங்க சிவபெருமானுடைய ஆன்மீக நிறை இச்சை நிறைக்காக யுகம் மாற வேண்டும், யுகம் அழியா யுகம் மாற வேண்டும். எவ்வாறு யுகம் அழியாமல் யுகம் மாறும்? அதற்கு ஒரு அவதாரம் தேவையல்லவா? கல்கி அவதாரம். அவ் அவதாரம் தேவையில்லை. பிரபஞ்ச மகா சபை அவதாரம் என்னும் சூட்சமத்தினை உள்வைத்து அவ அவதாரத்திற்குள் ஆற்றல் கொண்ட ஆதி கைலாய சிவசூட்சம நூல் கொடுத்து நூல் தாங்கிய சிவமகா வாலை சித்தனே கல்கி அவதாரம் என்று உலகோர்க்கு பறைசாற்றும் அற்புதமான ஆற்றல் தன்னை அன்றே பெற்றுவிட்ட சபை. ஆதலால் இது யுகமாற்ற நிகழ்விற்கென்று உலகோர்க்கு பறைசாற்ற வேண்டும். உண்மை இறை ஞான நிலைதனை கற்றுக் கொடுக்கின்ற பொழுது ஒவ்வொருவனும் மாறுகின்ற பொழுது யுகம் மாறும் என்னும் அற்புத தத்துவத்தை தன் அகம் வைத்து வலம் வரும் சபை என்ற காரணத்தினால் இது உலகோர்க்கு ஆதி இறை சிவநூலை பறைசாற்றப்படுகின்றது என்று அகத்தியன் உரைத்து அமர்ந்திருக்கின்றார்.
ஓம் அகத்தீசாய நமக. அகத்தீசாய நமக.